Maaya Sandhya serial May 14 நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அந்த ரிஜிஸ்டரை காமிக்கிறாங்க. அவர் சீனு கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிவிட்டு நாளைக்கு நீங்கள் தான் எப்படியாவது வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீனுவும் அந்த குமாரும் வெளியில் வராங்க. அப்போ குமார் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, எனக்கு தான் கல்யாணம் அப்படின்னு மாயா கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். அதனால எனக்கு ஜோடியாக நடிக்க வேண்டிய பொண்ணை நாளைக்கு நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சீனுவும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சீனசி பண்ணி நம்ம ரகுராமையும் ஜானகியையும் காமிக்கிறாங்க. ஜானகி வீட்டில் பூஜை பண்ணிட்டு ஆரத்தி தட்டை எடுத்துகிட்டு வந்து ரகுராம்கிட்ட கொடுக்குறாங்க. ரகுராம் துண்ணூறு எடுத்து பூசுகிறாரு. ஜானகி சொல்கிறாங்க, சாரிங்க கொஞ்சம் டைம் ஆகிட்டு அப்படின்னு. ரகுராமும் பரவாயில்ல அப்படிங்கிறாரு. அப்போ சீனு தட்டில் நிறைய பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வராரு. பூ பழம் அப்படின்னு எடுத்துகிட்டு வராரு. ரகுராம் கேட்குறாரு, இது என்ன சீனு அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு மேரேஜ் மாமா அப்படின்னு. அப்போ அவர் கேட்குறாரு, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எந்த வித மேரேஜும் இல்லையே அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இல்லை மாமா, அவன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கான், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னு கட்டாயம் கேட்டான், அதான் இதெல்லாம் கொடுத்து விட்டான், நீங்கள் இதுக்கு ஆசீர்வாதம் பண்ணால் மட்டும் போதும், அவனும் என் பேரும் ஒன்று தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரகுராமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. முக்கியமாக அதில் ஒரு மோதிரத்தை எடுத்து வச்சு என் சார்பாக அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்ல சீனுவும் சரி அப்படின்னு சொல்லி மோதிரத்தை வாங்குறாரு. சீனு நினைக்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்கப்பா, இது வரைக்கும் உங்ககிட்ட நான் பொய் சொன்னதே இல்லை மாமா, இது ஃபஸ்ட் டைம் பொய் சொல்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. அதோட ஜானகி ரகுராம் காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் போனதோட நம்ம சீனு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. சீனு நேராக புடவையை கொண்டு போய் நம்ம மாயாட்ட கொடுக்குறாங்க. மாயா கேட்குறாங்க, நீ என்ன அடிக்கடி புடவை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்க, எனக்கு தெரியாமல் புடவை ஜவுளி கடையில் வேலை பார்க்குறியா அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, இங்கே பாரு, நாளைக்கு கல்யாணம்ல அதான் அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, நமக்கா கல்யாணம், குமாருக்கும் அவருடைய ஆளுக்கும் தானே கல்யாணம், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் மாதிரி நீ ஓவரா பண்ணுற அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் தானே துணை மாப்பிள்ளை துணை பொண்ணு, நம்ம கொஞ்சம் கெத்தாக இருக்கணும்ல அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, நடக்கிறது திருட்டு கல்யாணம், இதில் என்னடா இதெல்லாம் அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, குமார் தான் உனக்கு இதெல்லாம் கொடுத்து விட்டாரு, நீ வேணும்னா அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்க அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, நமக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவருக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, கொடு அப்படின்னு சொல்லி அந்த புடவையை வாங்கிக்கிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாரு, புடவை நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, புடவை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து சீனு அந்த இடத்துலேருந்து போக சொல்கிறாங்க. சீனு அந்த இடத்துலேருந்து போனதோட மாயா வந்து இந்த புடவை செம்ம சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகுது. சீனு நேராக அவங்க அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு நேராக அவங்க அம்மா அப்பாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ சீனு சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் ஒரு தப்பு கூட பண்ணதே இல்லை. அப்படி பண்ணுறதா இருந்தால் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன். எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லாமல் செஞ்சதே கிடையாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட சொல்லாமல் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறாங்க. அப்போ டக்குன்னு நம்ம மணி எழும்புறாரு. சீனு என்னாச்சுப்பா, நான் ஏதோ கனவுல நடந்ததுன்னு நினச்சேன், நீ உண்மையாகவே நிற்கிற, ஏன்பா கண்ணு கலங்கியிருக்கு அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, அப்பா இந்த வீட்டை எதிர்த்து ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன், நீங்கள் எனக்கு துணையாக இருப்பீங்களா அப்படின்னு. அப்போ மணி சொல்கிறாரு, கண்டிப்பாக துணையாக இருப்பேன்ப்பா, நீ என்ன பண்ணாலுமே தப்பு பண்ண மாட்டேன்னு தெரியும். இந்த குடும்பம் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உன் விருப்பப்படி நீ பண்ணு, நீ கட்டாயம் தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. இதை கேட்டுச்சு சீனுவும் சரிப்பா அப்படின்னு சொல்ல மணி சொல்கிறாரு, சரி போப்பா அப்படின்னு. சீனுவும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ மணி நினைக்கிறாரு, ஏன் இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு. அப்போ டக்குன்னு பத்மா கிளம்பி, என்னங்க இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க அப்போ மணி சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. அதுக்கப்புறமா மாயா மறுநாள் காலை சூப்பராக புடவை கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. நம்ம சீனு பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டிருக்காரு. மாயா கேட்குறாங்க, என்ன இது, நீ ஏதோ மாப்பிள்ளை மாதிரி தயாராகி இருக்க அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, இல்லை நீ வந்து பொண்ணு மாதிரி ரெடியாக இருக்கேல்ல, அதான் நான் மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகிருக்கேன் அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறது கேட்டுட்டு மாயா சொல்கிறாங்க, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சீனு சொல்கிறாரு, சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதோட அந்த குமார் அழைச்சிட்டு வந்த பொண்ணு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம மாயா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் அந்த இடத்துக்கு ஒருத்தங்க வராங்க. யாருன்னா அந்த மகாலிங்கத்தை காமிக்கிறாங்க. அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டு எதுக்கு இந்த மாயா இங்கே நிற்கிறா அப்படின்னு நினைக்கிறாரு. பக்கத்தில் உள்ளவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது அந்த பொண்ணுக்கும் தான் அந்த பையனுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு மகாலிங்கன் டென்ஷன் ஆகி இதுதான் நல்ல சான்ஸு, போய் வீட்டில் போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு மகாலிங்கம் நேராக ரகுராம்கிட்ட வந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் வீட்டு பொண்ணு மாயா இருக்காங்கல்ல, வெளிநாட்டிலேருந்து வந்த பொண்ணு, அந்த பொண்ணு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க. மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண தான் வந்திருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரகுராம் செம ஷாக் ஆகுறாரு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, நீ சொன்னதை மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ மகாலிங்கம் சொல்கிறாரு, நீங்கள் வேணும்னா அங்கே போயிட்டு அந்த பொண்ணோட பேர் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கான்னு பாருங்கள், கண்டிப்பாக அந்த மாயாங்கிற பேர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.